புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு மாணவர்கள் வருங்கால தூண்கள் இதை மனதில் வைத்துக் தான் தான் மாணவர்களை கவர் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் அதற்கு பிறகு மாணவர்களுக்கு பரிசு கொடுக்க சொல்லிட்டு டக்குன்னு கட்சி ஆரம்பிச்சாரு கட்சி ஆரம்பித்து முதல்ல மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படி சப்போர்ட் பண்றதுல வடிவேல் வந்து நிக்கிறார் எங்கெங்க வழக்கம் போல வேறவாய் நாரவாய் அந்த கான்செப்ட் தான் உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய மந்திரவாதிகள் கூட்டு மை போட்டு போன எல்லாம் நீட்டு தேர்வை குறித்து இந்த மாணவ மாணவிகள் குறிப்பா கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றதுதான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை சரி இது என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விளக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் நீட்டு விளக்கு மசோதாவை கொண்டு வந்த தமிழ்நாடு அரசை பாராட்டினாரு மாணவர்கள் படுகின்ற துயரத்திற்கு ஒரே ஒரு வழி இந்த நீட்டு தேர்வுல இருந்து விளக்கு தான் ஒரே தீர்வுன்னு போன ஆண்டு சொன்னாரு அது வேற வாய் இந்த ஆண்டு இது நான் ஏன் சொல்றேன்னா நீட்டு மட்டும் தான் உலகமா நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்பவே உங்க மைண்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க டெமோக்ரேட்டிக்கா வச்சுக்க கத்துக்கோங்க போன வருஷம் நீட்டு தேர்வை குறித்து சொன்ன வாயி அது வேற வாய் அதே நீட்டு தேர்வை குறித்து இந்த வருஷம் சொல்ற வாயி இது நார வாய் என்ன போன வருஷம் அந்த மாதிரி பனையூர் பண்ணையார் பாரிஸ் நடிகர் பேசும்போதும் கைதட்டாங்க இந்த வருஷம் இந்த மாதிரி பேசும்போதும் கைத்தட்டுறப்போ தட்டிட்டு போட்டோம் தப்பு கிடையாது ஆனால் நீட்டு மட்டும்தான் உலகமானு கேட்டுட்டு அடுத்து இந்த டெமோக்ராட்டிக்கு டெமோக்ரஸி ஜனநாயக கடமை குறித்து சொன்னாரு ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தாதான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்க அவங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள் ஜனநாயக கடமையை ஆத்துவது ஆத்துவதா ஆற்றுவது ஆற்றுறதோ ஆத்துவதோ ஏதோ ஒன்று பண்டு போட்டோம் இந்த ஜனநாயக கடமை ஆற்றும் போது யாருடைய ஜனநாயகத்திற்கு மதிப்பு இருக்கும் என்பதை அந்த இடத்துல பாருங்க வாரிசு அணிய விஜய் சொல்லல இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும் ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழனீற்பானு துள்ளின்னு சொல்லுவாங்க உலகமா அதை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசுன்றார் பாருங்க விஜய் அவர்களோட மகன் இருக்காரு இல்லீங்களா பர்சனலா யாரையும் அட்டாக் பண்ணலங்க நியாயத்தை எடுத்து போடுறோம் நீட்டு மட்டும்தான் உலகமா உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லும் போது இப்போ கனடாவில் போய் படிச்சாதான் படிப்பா ஏன் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற படிப்பெல்லாம் படிப்பு கிடையாதுங்களா நம்ம நாட்டில் ஸ்கூல்ஸ் இல்லைங்களா காலேஜஸ் இல்லைங்களா ஏன் அதை விட்டு விட்டு விஜய் அவர்களின் வாரிசு நடிகர் விஜய் அவர்களின் மகனை கனடாவில் கொண்டு போய் படிக்க வைக்கிறாரு கனடாவில் போய் படிச்சாதான் படிப்பா அதை தாண்டி எவ்வளவோ படிப்பு நம்ம ஊருக்குள்ளவே இருக்க ஏன் சார் வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறீங்க மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் அந்த விழா மேடையில் ஒரு பெற்றோர் விஜய் அவர்களுக்கு இதை போல ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க இவ்வளவு பெரிய தொண்டு செய்யறதால இன்றையில இருந்து இளைய தளபதி அதோட சேர்த்து இளைய காமராஜர் நல்ல வேலை இந்த கொடுமையெல்லாம் எல்லாம் காதுல கேட்பதற்கு ஒரிஜினல் காமராஜர் அவர்கள் இல்ல இப்ப இளைய காமராஜர் என்று சொல்லும் போது காமராஜர் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக நான் பிச்சை கூட எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொன்னாரு ஆனா நம்ம இளைய காமராஜர் என்கிற புதிய பட்டத்தை தாங்கி கொண்டிருக்கும் பெற்றுத்தர வேண்டிய கல்விக்கான உரிமையை கூட பாருங்க நீட்டு மருத்துவ தான் அது படிப்பு அந்த மருத்துவ படிப்புக்காக வைக்கின்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது முதல்ல டிவி கே கட்சிக்குள்ள இருக்கிற கல்வி சம்பந்தப்பட்ட சீனியர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா முதல்ல வைங்க நீட்டு என்பது படிப்பு அல்ல அது ஒரு தேர்வு என்று இருந்தாலும் பாருங்க நீட்டு மட்டும்தான் உலகமான்னு கேட்கிறார் இல்லீங்களா இப்ப யாருக்கான உலகம் இது சொல்ல வராருங்க எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய அனிதா தற்கொலை செய்து கொண்ட அந்த சமயத்தில் விஜய் போயிருந்தார் இல்லைங்களா அப்ப அங்க போயிட்டு அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிக்க வேண்டியது நீட்டு மட்டும்தான் உலகமா என்னமா இதுன்ட்டு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவியால நீட்டு தேர்வுல பாஸ் ஆக முடியல அந்த முடிவுக்கு வந்துட்டா எதுக்காக என்று சொன்னால் பன்னிரண்டாம் வகுப்பில் வாங்குற மார்க் அடிப்படையில் மருத்துவ சீட்டு கொடுத்து மருத்துவ படிப்பு படித்தால் அது குவாலிட்டியான மருத்துவத்தை உருவாக்க முடியாது பாருங்க குவாலிட்டியான மருத்துவத்தையும் மருத்துவர்களையும் உருவாக்குவதற்காகத்தான் இந்த நீட்டு தேர்வை கஷ்டப்பட்டு நாங்க டிசைன் பண்ணி கொண்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி வந்தாங்க நீட்டு மட்டும் உலகம் அல்ல இந்த உலகம் ரொம்ப பெருசுனா இந்த நீட்டு யாருக்கான உலகம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கிய ஒரு மாணவியால குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாதுன்னு சொன்னா அப்ப நீட்டு தேர்வை வைத்து வெறும் பதிமூணு வெறும் பதிமூணு மொத்தமாக நீட்டு தேர்வு இருபது மதிப்பெண் அந்த எழுநூத்தி இருபதுக்கு வெறும் தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் வெறும் தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்கள் மாணவர் பாருங்க தேர்வு கோட்டா சீட்டு அடிப்படையில் மருத்துவ கல்லூரிகள் வைக்கிற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமாக உருவாகுற மருத்துவர்கள் குவாலிட்டியான மருத்துவர்கள் ஆக முடியாதுன்னு சொல்லி நீட்டு தேர்வை குவாலிட்டிக்காக கொண்டு வந்த இந்த நீட்டு தேர்வுல வெறும் தொண்ணூத்தி நாலு மார்க் எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு தொண்ணூத்தி நாலு மார்க் பதிமூணு பர்சன்ட் வாங்கிய ஒரு மாணவருக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கொடுக்குறாங்க கோடிக்கணக்கில் காசை வாங்கினு நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான டாக்டர் உருவாக்குவது மட்டும் கிடையாது மெடிக்கல் காலேஜஸ் அடித்துக் கொண்டிருக்கும் கொள்ளைகளை தடுப்பதற்காகவே ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த நீட்டுன்னு சொன்ன இந்த நீட்டுல பாருங்க ஒன்பது மார்க் தொண்ணூத்தி எட்டு மார்க்கு நூத்தி ஒரு மார்க் நூத்தி நாலு மார்க் நூத்தி அஞ்சு மார்க் நூத்தி ஏழு மார்க்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு நீட்டு தேர்வுல இவ்வளவு குறைவான மார்க் வாங்கிய மாணவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவை வாரி வழங்கியிருக்காங்க அப்போ இந்த நீட்டு உலகம் என்பது யாருக்கான உலகம்னு விஜய் சொல்ல வராருங்க இது ஏழைகளுக்கான உலகம் கிடையாதுங்க ஏழைகள் விழுந்து விழுந்து படிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்தை எல்லாம் கூட அடமானம் வைத்து கோச்சிங் சென்டர்ல சேர்த்து எவ்வளவு ட்ரை பண்ணா கூட நானூத்தி இருபது மதிப்பெண் ஒரு மாணவியே நானூத்தி இருபது மதிப்பெண் வாங்கியிருக்காங்க மூன்று முறை மூன்று முறை பாருங்க நீட்டு தேர்வுல ட்ரை பண்ணிருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட டாட்டர் நான் மூணு தடவை எழுதியும் எனக்கு கிடைக்கல

மூன்று முறை நீட்டு தேர்வு எழுதியே ஃபெயில் ஆகல நானூத்தி இருபது மார்க் வாங்கி பாஸ் ஆன அந்த மாணவியோட பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ மார்க் ஆயிரத்தி நூத்தி இருபது என்ன

தொண்ணூத்தி நாலு மார்க் வாங்கினா அவங்க டாக்டர் அப்ப நீட்டு மட்டும் தான் உலகம் இல்லை அப்படின்னு சொல்ற இந்த நீட்டுக்கான உலகம் யாருக்கான உலகம் என்று வாரிசு நடிகர் சொல்ல போறாருங்க கோடிக்கணக்கில் காசு வைத்துக் கொண்டு வெறும் தொண்ணூத்தி நாலு மார்க் வாங்கிய அதை போன்ற குவாலிட்டியான டாக்டர்ஸ்கான உலகம் என்று வாரிசு நடிகர் விஜய் சொல்ல வந்திருக்காரு கண்மை பண்ணிருக்காரு தான் பாருங்க அது சரியா புரியல என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேக்குற அந்த நீட்டுக்கான உலகம் அடுத்து யாருக்கு சொந்தமான உலகம் எஸ் ஒரு அரிய வகை ஏழைகள் இருக்காங்க அதுவும் என்ன மாதிரி அரிய வகை ஏழைகள் ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் ரூபாய் மருத்துவ படிப்புக்கு கட்டி படிக்கிற அதிக வகை ஏழைகள் எம்பிபிஎஸ் படிப்புக்கு ஒரு வருஷத்துக்கு பதினாறு லட்சம் கட்டுறது ஒரு பக்கம் ஹாஸ்டல் பீஸ் இருக்கு ஹாஸ்டல் பீஸ் ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டல் பீஸ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுற அதிக வகை ஏழைகள் பனிரெண்டாம் வகுப்பில் எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆயிரத்தி நூத்தி இருபது எவ்வளவு மார்க் வாங்கினாலும் அவங்களால பாருங்க குவாலிட்டியான மருத்துவர் ஆக முடியாது நீட்டுத் தேர்வில் பாஸ் ஆனால் தான் ஆக முடியும்னு சொல்ற இதை போல நீட்டு தேர்வை வைத்து அவங்கெல்லாம் பாருங்கள் ஃபெயில் ஆக்கி நானூற்றி இருபது மார்க்கு வாங்கிய ஒரு ஏழை மாணவியை ஃபெயிலாக்கி அவங்கெல்லாம் பாருங்கள் நாட்டை விட்டு அடித்து உக்ரைன் போன்ற நாடுகளில் சீட்டை கையேந்ததுக்கு அனுப்பி விட்டுருவாங்க இதே பாருங்கள் கோடிக்கைங்களை காசு இருக்கிறவங்க அவங்க பாருங்க கோடி கோடியாக குட்டி அரிய வகை ஏழைகளிலிருந்து மேனேஜ்மெண்ட்டு கோட்டா பெய்டு கோட்டான்னு வாங்கி மருத்துவ படிப்பு படிப்பாங்க ஸோ இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கோடி காசை கொட்டி வச்சு நிற்கிற அதை போன்ற மாணவர்களுக்கான பெய்து கோட்டா பெய்து கோட்டா மேனேஜ்மெண்ட் கோட்டா மாணவர்களுக்கான நீட்டு உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வந்திருக்காரு நமக்கு தான் பாருங்க அது சரியா புரிய மாட்டுங்க விளங்கிக்க மாட்டுங்க நீட்டு தேர்வு என்பது குவாலிட்டியான மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய படிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நீட்டு தேர்வுல பிஜி ஸ்டூடெண்ட் அதாவது யூஜி ஸ்டூடெண்டோட நெகட்டிவ் மார்க் அவங்க எவ்வளவு மார்க் மைனஸ் மார்க் வாங்கியிருந்தா கூட பாருங்க அந்த மைனஸ் மார்க் ஜீரோ பர்சன்டைல்னு அக்கௌண்ட் பண்ணி அவங்களுக்கு பாருங்க பிஜி சீட்டை வாரி வழங்குறது ஏன்பா இப்படி ஜீரோ பர்சன்டைல நெகட்டிவ் மார்க்குலாம் வாரி வழங்குறீங்க பிஜி சீட்டு ஃபுல்லாகணுமே மருத்துவ படிப்புக்கு நீட்டு பிஜி ஐம்பது சதவீதம் என்பது கட்டாஃபா இருந்துச்சு போன ஆண்டு இந்தியால கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கு மேல பிஜி சீட்டு ஏற்றப்படுது அதையெல்லாம் நீட்டு மூலமாக பிஜியில போறவங்க அந்த கோர்ட்டை எடுக்கல அதெல்லாம் தொடர்ந்து எம்பியா இருக்கு யாருமே வாங்க மாட்டாங்க யாருமே வர மார்க் நெகட்டிவ் மார்க் இருந்தா கூட அவங்களுக்கு சொல்லி குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவதற்காக கொண்டு வந்தோன்னு சொல்லி கொண்டு வந்த இந்த நீட்டுத் தேர்வில் பிஜி ஸ்டூடெண்ட்டு பிஜி ஸ்டூடெண்ட் நீட்டு தேர்வுல கேட்குற ஒரு கேள்விக்கு கூட பாருங்க சரியா பதில் எழுதலாம் கூட பரவாயில்ல பிரச்சனையே கிடையாது அவங்க மொத்த கேள்விகளுக்கு தப்பான ஆன்சர் சொன்னா கூட பிரச்சனை கிடையாது யூஜில வாங்கின அந்த மார்க் கடைசியாக அவங்க என்ன மார்க் வாங்கினாங்களோ அந்த மார்க் அடிப்படையில் ஜீரோ பர்சன்டேஜ் கணக்கிட்டு பிஜி சீட்டை மருத்துவ படிப்புக்கு உண்டான பிஜி சீட்டை வாரி வழங்குற இந்த குவாலிட்டியான மருத்துவர்களுக்கு உண்டான உலகம்னு விஜய் அவர்கள் சொல்ல வராரு வாரிசு நடிகர் நம்மளால் தான் பாருங்க அதை சரியா புரிஞ்சிக்க முடியல இன்னும் யாருக்கெல்லாம் கவர்மெண்டோட ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் அட்டென்ஷன் தேவையோ அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது நம்ம இலக்கு யார் நீயா அது என்ன கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்டேன் நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கற இந்த நீட்டு யாருக்கான உலகம் எங்கேயோ கேட்ட குரல் நாட் எண்ட் ஆஃப் லைஃப் நாட் எண்ட் ஆஃப் யோர் கரியர் நாட் எண்ட் ஆஃப் யோர் ஃபியூச்சர் I think in this all of us will have to speak with the same voice. இவரே அவரு அவரே தான் இவருன்னு சொல்ற இந்த குரல் தான் பாருங்க முதலில் உலிக்கின்ற அந்த கூட்டத்தோட குரல். இந்த குரல இரவலுக்கு மறு இரவலுக்கு வாங்கி வாரிஸ் நடிகர் பேசுறாரு. நீட்டு மட்டும் உலகமா? நீட்ட தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன் அப்படி ஏன் அப்படினா பணக்காரர்களுக்கு வழி விடுறோம். கஷ்டப்பட்டு கோடி கோடிக்கணங்களை காசை வைத்துக்கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப பிதுங்கி நிற்கிற அதை போன்ற பணக்கார மாணவர்களுக்கு வழிவிடணும் சும்மா ஏழைகள் எல்லாரும் வந்து நீட்டு தேர்வு எழுதி பாஸ் ஆகணும் சொன்னா பணக்காரர்களுக்கு எங்கிருந்து போவாங்க சீட்டுக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது ஏழைகள்லாம் பாருங்க அந்த நீட்டு உலகத்துக்குள்ள வரக்கூடாது பணக்காரர்களுக்கான நீட்டு உலக கதவுன்னு சொல்ல வராதுங்க அவரு நமக்கு தான் பாருங்க புரிஞ்சிக்க முடியல அப்படிலாம் கிடையாதுங்க நீட்டு தேர்வு ரொம்ப ஸ்ட்ரிக்டான தேர்வுன்னு சொன்னா வெறும் பதிமூணு பர்சன்ட் மார்க் வாங்குற கோடீஸ்வர மாணவர்களுக்கு எதுக்காக இந்த மருத்துவ படிப்புக்குண்டான சீட்டை மேனேஜ்மெண்ட் கோட்டால வாரி வழங்குறீங்கன்ட்டு நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு இப்ப வந்து கேட்கிற பாரிசு நடிகர் சமீபத்தில் நீட்டு தேர்வு நடந்த சமயத்தில் என்னென்ன அநியாய அக்கிரமம் நடந்தது என்னம்மா பட்டன் வச்ச சட்டை போட்டு வந்திருக்கீங்களா போட மொத்த பட்டனையை கழட்டுங்க இல்லைங்க மொத்த பட்டனை கழட்டினா சட்டையே நிற்காதுங்க அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா சட்டையை மாத்தின்னு வாங்க போயிட்டு புது சட்டை போட்டுன்னு தேர்வு எழுதுவதற்கு ரொம்ப டைம் ஆயிடுமே நாங்கள் என்ன பண்றது

கேமரா வைத்து வித்து ஆடியோ கூட வித்து ஓடும் இதை போன்ற மூக்குத்தில கூட கேமரா வைக்கிற அளவுக்கு நம்ம நாட்டுல அவ்வளவு பெரிய டெக்னாலஜி வளந்துச்சீங்களா வளர்ந்த நாடுகளே பாருங்க என்னப்பா இது மூக்குத்துல கேமராவா எங்க நாங்க பார்த்ததே இல்ல காட்டுங்கன்ட்டு கேட்கற அளவுக்கு வளர்ந்த நாடுகளே பாருங்க மூக்குத்தில கேமராவான்னு ஆச்சரியப்பட்டு கேக்குற அளவுக்கு உண்டான அவ்வளவு பெரிய டெக்னாலஜி மூக்குத்தில விக் அடிக்க முடியுமான்னு கேக்குறாங்க மூக்கத்தில விக் அடிக்க முடியாது ஆனால கேமரா விக் பண்ண முடியும்ல ஆனால் கேமரா விக் பண்ண முடியும்ல நம்ம நாட்டில் வளர்ந்துட்ட மாதிரியே மூக்குத்தில் எங்க கேமரா வச்சுதான் போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக மூக்கில் இருக்கிற மூக்குத்தியை கூட கொரோடா வச்சு புரிஞ்சி இருந்த அந்த சமயத்துல பாரிசணியர் விஜய் எங்க போயிருந்தாருங்க என்னையா இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் பண்ணி மாணவர்களோட சமநிலையை நீங்க உடைக்கிறீங்க அவங்களை நீங்கள் தேவையில்லாமல் மனக்குழப்பத்துக்குள்ளாக்கி தேர்வு எழுதுகிற மாணவர்களை கூட நீங்கள் குழப்பி அவங்கள ஃபெயிலாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்ட்டு ஏன் ஒரு வாரிசு நடிகர் ஒரு கட்சி தலைவராக பாஞ்சி பறந்து வந்து கேள்வி கேட்கல இது என்ன கேள்வி ஏன் கேட்கலன்ற ஒரு கேள்வி அதான் சொல்லிட்டார் இல்லைங்களா நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்ட்டு அப்போ நீட்டு யாருக்கான உலகம் வட மாநிலங்களில் வட பாருங்க கம்மியான மார்க்கு ஏன் ஹிந்தியில் சொந்த தாய்மொழி ஹிந்தியில கூட பாருங்க ஃபெயில் ஆகுற வட மாநில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க நீட்டு தேர்வுல யாருமே எதிர்பார்க்க முடியாத மார்க் அபரிதமான மார்க்கை வாங்கி குவிப்பாங்க ஏன் அப்படி ஏன்னா பாருங்க ஆள் மாறாட்டம் ஆள் மாறாட்டம் பண்ணி இவருக்கு பதில் அவருன்ட்டு மார்க் வாங்குறவர் ஒருத்தர் ஆனால் எழுதுறவர் இன்னொருத்தர் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க இல்லைங்களா மாநில மாணவர்கள் அவர்களுக்கு உண்டான உலகம்னு ஆள் மாறாட்டம் பண்ணி நீட்டு தேர்வு எழுதுவதற்கு உண்டான உலகம்னு சொல்ல வராதுங்க பாரிசு நடிகர் நமக்கு தான் பாருங்க புத்தி புரிஞ்சிக்க முடியல உயிரா நினைக்கிறதே உழைக்கிற மக்கள் தான் தான் பாருங்க திடீர்னு ஒரு பிரபலமான கேரக்டரோட நடிகரை மாத்துவாங்க இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க ஊருக்குள்ள புதிய தற்கொரி மலை இல்லை இல்ல அவர் இருக்கிற தலைவர் பதவியில் வந்து தூக்கி வெளியே போட்டாங்க அதனால அந்த இடத்துல இல்லாத அந்த குறையை தீர்ப்பதற்காக அவருக்கு பதில் இவருன்ட்டு தற்கொரி இடத்தை புல்ஃபில் பண்ணதுக்கு வந்தவர் தான் பாருங்க நம்ம வாரிசு நடிகர் நீட்டுத் தேர்வு என்பது ஏழைகளுக்கான வரப்பிரசாதம் என்ன மாதிரி கோவிலில் கொடுக்குற சுண்டல் பிரசாதர்கள் இல்லைங்களா அந்த மாதிரி இந்த நீட்டு தேர்வு மூலமாக ஏழைகளுக்கு சீட்டை வாரி வாரி வழங்குவோம் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அவங்க பாஸ் ஆகிட்டாலே ஆவரேஜ் மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டாலே அவங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம் எப்படிங்க நூத்தி நாலு மார்க் வாங்கி அகிலாண்டேஸ்வரி என்கின்ற ஒரு மாணவிக்கு ஃப்ரீயாக சீட்டு கொடுப்பாங்கன்ட்டு தக்குரிமலை மலை போய் பாருங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்களேன் ஞாபகம் இருக்குங்களா

பண்ணியே அவங்களால பாருங்க மெடிக்கல் சீட் வாங்க முடியல எப்படி வெறும் நூத்தி நாலு மார்க் வாங்கி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது ரேங்க்ல இருக்கிற மாணவிக்கு சீட்டை வாங்கி கொடுத்துருப்பாரு இருந்தாலும் பாருங்க சீட்டு வாங்கி தரா மாதிரியே தந்துட்டா மாதிரியே எவ்வளவு சீன் போட்டு இருந்தார் தற்கொலை மேல பிரஸ் மீட்ல ஐயோ தங்க தான் பண்ணதீங்களா பண்ணதீங்க தங்க தான் எந்திரி எந்திரிக்க தெரியும் நீங்க படிச்சிருக்கீங்க நீங்க ஜெயிச்சிருக்கீங்க சரி கேமராவில் கேவலமா மாற்ற அளவுக்கு சைகை காட்டி அந்த மாணவியை எல்லோரும் முன்னிலையில் கால்ல விட வச்சிங்க இல்லைங்களா நூத்தி நாலு மார்க் வாங்கி அந்த மாணவிக்கு மருத்துவ சீட்டு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையான்ற ஒரு உண்மையை சொன்னோம் இல்லைங்களா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு சீன் போட்டாரு வாங்கி கொடுத்தாரா இல்லையா சொல்லிடணும் இல்லைங்களா இந்த நீட்டு தேர்வு என்பது ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் உயிரே போனாலும் வீட்டு எடுக்க உயிரே போனாலும் யார் உயிர் தேர்வு எழுதுறவங்க உயிர் தான் எவ்வளவு உயிர்கள் போனாலும் பிரச்சனை கிடையாது நாங்கள் இந்த நீட்டு தேர்வை ரத்தையே பண்ண மாட்டோம்னு சொன்னேன் இந்த தற்கொலை மலை இந்த நீட்டு தேர்வை வைத்து ஊரை வேற மாதிரி ஏமாத்திருந்தாரு இப்போ அவருக்கு பதில் இவர் என்று அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்ண வந்த நம்ம வாரிசு நடிகர் வேற மாதிரி உருட்டுறாரு இதே நீட்டு தேர்வை வைத்து ஏன் உருட்டுறாரு எப்பா எனக்கு ஒரு வேளை நீங்க பாருங்க தப்பி தவறி ஓட்டு போட்டு ஏதாவது சொல்ற அளவுக்கு சீட்டு வாங்கி ஒருவரை ஜெயிச்சிடறான்னு வச்சுக்கோமே ஆட்சி அமைச்சுறான்னு வச்சுக்கோமே அப்படி ஆட்சி அமைக்கிற பட்சத்துல எங்கிட்ட யாரும் நிக்காதீங்கப்பா இந்த நீட்டு தேர்வை குறித்து என்னால நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாது இந்த தேர்வை ரத்தே பண்ண முடியாது எங்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்காத முன்னாடியே போய் சொல்லிட்டாரு நீட்டு தேர்வுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லப்பா நீட்டு மட்டும் தான் உலகமா வேற வேலையை பாருங்கப்பான்ட்டு கேட்டாக்கா என்ன தான் சொல்லுவாங்க ஏன்பா திமுக நீட்டு தேர்வை ரத்து பண்றதுக்கு உண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு தானே பாக்குறுதி கொடுத்து ஆட்சி அமைச்சாங்க ஆட்சி அமைச்சு நாலு வருஷம் ஆக போகுது இன்னும் ஒரு வருஷத்துல ஆட்சியே முடிய போகுது தேர்தலும் வரப்போகுது இந்த நீட்டு தேர்வோட ரகசியம் தெரிஞ்சுதா இல்லையா உதயநிதி அவர்கள கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு உண்மையில் பாருங்க நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கு உண்டான ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு அதைத்தான் பாருங்க அந்த வீடியோவை பெரிய அளவுல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக அந்த காணொளியை தான் பிரச்சாரமாக பயன்படுத்த போறாங்க பாருங்க இந்த சூழல்ல நான் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்றேன் கூடிய விரைவில் இந்த அடிமைகளோட ஆட்சி முடிவுக்கு வரும் தமிழக மக்களாக உங்களுடைய ஆதரவோட நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையம் அப்போ தமிழ்நாட்டை நீட்டு இருக்காது பழைய படி டூ மாற்றி வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க அடிமைகளை விரட்டுவோம் நீட்டை ஒழிப்போம் நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம் நன்றி ஆட்சி அமைத்து நீட்டில் இருந்து விலக்கு பெறுவதற்கு சட்டப் போராட்டம் முதல் சட்டமன்றத்துல நீட்டு விளக்கு மசோதா நிறைவேற்றம் செய்தது வரைக்கும் நிறைய போராடினாங்க அதெல்லாம் பாருங்க யாரும் முடியாது நிறைய என்ன இந்த இடத்துல தொடங்கி குடியரசு தலைவர் வரைக்கும் ஒட்டு மொத்தமா நிராகரிச்சுட்டாங்க வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இந்த நீட்டு விளக்கு பெறுவதற்கு மேக்சிமம் அவங்களால என்ன முடியுமோ திமுக அரசால என்ன முடியுமோ இந்த நிமிஷம் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க போராடிட்டு இருக்காங்க என்ன இந்த நீட்டு விளக்கு ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்ன அந்த காணொலியை கண்டிப்பாக தேர்தல் சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சாரமாக பயன்படுத்துவாங்க முக்கியமா டிவி கே கட்சி நீட்டு தேர்வை குறித்து போன வருஷம் ஒரு மாதிரி பேசிட்டு இந்த வருஷம் வந்த ஸ்கிரிப்ட் வேற மாதிரி அந்த மையப்படுத்தி இன்றைக்கு நீட்டு தேர்வுல வேற மாதிரி பேசுற இந்த டிவி கே கட்சி கண்டிப்பாக இந்த நீட்டு தேர்வு ரகசியத்தை மிகப்பெரிய ஆயுதமாக எடுத்து உருவாங்க இப்ப சொல்லிட்டாரு வாரிசு நடிகர் திட்டவட்டமா டிவிக்கு தேர்தல் அறிக்கையில இந்த நீட்டு விளக்கு சம்பந்தமான எந்த ஒரு வாக்குறுதி எங்க இருந்து எதிர்பார்க்காதீங்கப்பா அது எங்களால முடியாது ஏனென்றால் எங்களோட பாஸ் மேல இருந்து எங்களோட பாஸ் என்ன வாக்குறுதியை கொடுக்க சொல்றாங்களோ அதை தான் பாருங்க கீ பாயிண்ட்ஸா எங்க தேர்தல் அறிக்கையில கொடுப்போம் இப்போவே சொல்லிட்டாரு அப்புறம் என்ன

மருத்துவ படிப்பை படித்து டாக்டர் ஆனா டாக்டரா இல்ல நீட்டு தேர்வு எழுதி அதன் மூலமாக பாஸ் ஆகி டாக்டர் ஆனா சொல்லிட்டு ஊசி போடுங்க பான்ட்டு டவுட் கேட்பாங்களோ ஏன்னா மோடி முதல் அமித்ஷா அவர்களில் இருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் எல்லாருமே பாருங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே அப்பல்லோ எய்ம்ஸ் போன்ற பெரிய பெரிய மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகி மருத்துவம் பார்த்துக்கிறாங்க இல்லீங்களா அதை போன்ற மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்க வரும்போது இதை போன்ற சந்தேகத்தை எங்களுக்கு தீர்த்து வைத்து விட்டு மருத்துவம் பாருங்கட்டு கேட்டுதான் பாருங்க ட்ரீட்மெண்ட் வாங்கிப்பாங்களான்னு கேட்கணும் ரெண்டாவது சந்தேகம் நீட்டு பாருங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று சொல்லும்போது நம்மள நம்பி ஓட்டு போடுற அந்த மக்களுக்கு நம்ம எண்ணத்தை செஞ்சு கிழிக்க போறோம் அப்படின்னு சொல்லும் இல்லைங்களா எதிர்காலம் வரும் என் கடமை வரும் கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் நீட்டு தேர்வு விளக்கு கண்டிப்பா நான் எப்படியாவது எந்த வகையில போராடி நான் ஏழை மாணவர்களுக்கு உண்டான நியாயத்தை வாங்கி தரேன்னு சொல்ற தலைவன் தலைவனா நீட்டு தேர்வு இல்லைன்னா என்னப்பா பணக்காரர்களுக்கு வழிவிட்டு போங்க ஏழைகள் எல்லாம் பாருங்க நீட்டு தேர்வு எழுதணும்னு அவசியம் கிடையாது கோச்சிங் சென்டர்ல போயிட்டு கண்டிப்பா உங்களெல்லாம் பாருங்க லட்சக்கண ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாது படிக்க முடியாது அதெல்லாம் பாருங்க உங்க நீட்டு ஓரமா தூரமா தூக்கி போட்டு அது பணக்காரர்கள் கையில கொடுத்துருங்க ஏழைகளுக்கு இருக்கவே இருக்கு படிப்பு என்ன படிப்பு நம்ம ஏழைகள் கைக்கு கிடைக்குதோ அந்த படிப்பை படித்து எப்படியாவது நீங்க ஏதாவது பண்ணுங்கப்பா நீட்டு தேர்வை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லக்கூடிய இதை போன்ற தலைவன் தலைவனாங்க முதல்ல நீட்டு மட்டும்தான் உலகமான ஆரம்பிப்பாங்க அப்புறம் இன்ஜினியரிங் படிப்பு மட்டும்தான் படிப்பான்னு கேட்பாங்க அடுத்து பாருங்க படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை முடிப்பாங்க ஏன் அப்படி ஏன்னா டிசைன் அப்படி இருக்கவே இருக்கா அவங்களால படிக்க முடியலையா படிக்கலன்னா பாருங்க நம்ம ஜி கொண்டு வந்திருக்க விஸ்வகர்மால சேர்ந்து குலக்கல்வியை கல்வியை தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் பாருங்க வாரிசு நடிகர் வந்திருக்காரு நீட்டு இல்லைன்னா நான் குலக்கல்வி இருக்கு நம்ம ஜி கிட்ட சொன்னீங்கன்னா நானே சிபாரிசு பண்ணி விஸ்வகர்மால சேர்த்து விட்டுறேன்னு சொல்லக்கூடிய அந்த உலகத்துல அதைத்தான் பாருங்க வாரிசு அணியை சொல்ல வராரு நமக்கு தான் பாருங்க புரிய மாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா உலகத்தை குறித்து எந்த மாதிரி உலகத்தை காட்டுறேன்னு சொல்றான் அந்த உலகத்தை குறித்து பாரிசு நடிகர் உலகத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து இல்ல கண்டிப்பா பதிவு மீண்டும் இன்னொரு காணொலியும் சந்திப்போம் நன்றி வணக்கம்